வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதா தேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி வார்கடலதனிடை மீகான் இழந்த வெறுங்கலன் போன்று காலக்கடலிடை கடுந்துயர் திரைகளின் எண்ணிலா வகை நான் எற்றுணா திகைத்தனன். உலகிடை இன்பமும் துன்பமும் உணர்ந்தேன். உயர்வும் தாழ்வும் ஒண்மையும் இருளும் நலமும் தீதும் நாட்டினர் மதிப்பும் பழிப்புடன் நட்பும் பகைமையும் தேர்ந்தேன். மகாகவி பாரதி தன் வறுமையை போக்கிக் கொள்வதற்காக தான் எத்தனை எத்தனையோ வேலைகள் பார்த்ததாக நேற்றைய கவிதையில் நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு சொல்கிறார், இந்த என்னுடைய அனுபவத்தில் என் வாழ்க்கை பயணம் எப்படி இருந்ததென்றால், பெரும் சமுத்திரத்திற்கு மத்தியில் மாலுமி இல்லாத வெற்று கப்பலைப் போல, காலம் என்னும் கடலின் நடுவே உக்கிரமான துன்பங்களாகிய அலைகளால் கணக்கற்ற விதங்களில் நான் சுழற்றி அடிக்கப்பட்டு ஏதும் செய்வதறியாது ஸ்தம்பித்து நின்றேன். இந்த வையக வாழ்விலுள்ள சுக துக்கங்களையெல்லாம் அனுபவித்து அறிந்தேன். மேன்மை கீழ்மை, ஒளி இருள், நன்மை தீமை, புகழ் இகழ், தோழமை விரோதம் போன்ற இரட்டை நிலைகளையெல்லாம் தெளிவாக அறிந்தேன். உண்மையில் இந்த கவிதைகளை படிக்க படிக்க பாரதி போன்ற ஒரு அறிவு ஜீவியையெல்லாம் அரிசிக்கும் பருப்புக்கும் அல்லாட விட்ட ஒரு அவல நிலையை நினைந்து நினைந்து மனம் கசிகிறது. எப்படி கொண்டாடி இருக்கணும் நம்ம, இப்படிப்பட்ட ஒரு ஜீனியஸ் நம்ம தேசத்தில் பிறந்திருக்கிறார் என்பதே நமக்கெல்லாம் பெருமை. பாரதியை அன்று நாம் கொண்டாடி இருந்தால் இன்று எண்ணற்ற பாரதிகள் நமக்கு கிடைத்திருப்பார்கள். ஆனால் பாரதி ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே என்று புலம்புகிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியதன் பயன்தான் இன்று நம்மிடையே மிக உயர்ந்த அறிவாளிகள் தோன்றுவதே இல்லை. எப்பொழுதுமே மேதைகளையெல்லாம் நாம் அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுக்கு சாதாரண இந்த உலகத் துன்பங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒரு சமூகத்தின் பொறுப்பு. அப்பொழுதுதான் அவர்கள் அந்த சமூகத்தை உயர்த்தக்கூடிய மேன்மையான சிந்தனைகளை கொடுப்பார்கள். நாம் அதை செயல்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உயர முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.